அண்மை செய்தி. Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் புறப்பட்ட சிறிது நேரத்தில் விமானம் விபத்துக்குள்ளான அதிர்ச்சி சிசிடிவி காட்சி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஓடுபாதையிலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த விபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சையில் உள்ளார்கள். விமான நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியில் விமானம் விபத்துக்குள்ளான அந்த காட்சி பதிவாகி இருக்கிறது. விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட ஐம்பத்து ஒன்பது வினாடிகளில் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது இந்த விமானம். விமானம் விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறும் காட்சிகள் தற்போது சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி இருக்கிறது. அதைத்தான் தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முப்பத்தி இரண்டு வினாடிகள் வானில் பறந்த விமானம் திடீரென கீழே விழுந்து வெடித்து சிதறியிருக்கிறது. இந்த விபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார்கள். பலர் மருத்துவ விடுதியில் இருந்த மாணவர்கள் உட்பட பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். விமானத்தில் பயணித்த ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தி அரங்கிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் நித்யானந்தன். நித்யானந்தன், இந்த விபத்துல ஒரு நபர் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கிறார். மருத்துவ மாணவ விடுதியிலும் விழுந்ததுல நிறைய மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான தற்போதைய நிலவரம் என்ன?
நிச்சயமாக ஒட்டுமொத்த உலகமே இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய அளவிற்கான ஒரு விபத்தாக இந்த விபத்து ப- பார்க்கப்பட்டு வந்தாலும் மறுபுறத்தில் இந்தியா முழுவதும் ஒரு துயர் அடர்ந்து இருக்கிறது. அனைவருடைய மனதிலும் இவ்வளவு பேர் ஒரே நேரத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். எத்தனையோ கனவுகளுடன் பயணம் செய்திருப்பார்கள். இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவு இருந்திருக்கும், அவர்களுடைய குடும்பங்கள் இருந்திருக்கும். தன்னுடைய தந்தை வீடு வந்து சேரப்போகிறார், தன்னுடைய தாய் வீட்டிற்கு வரப்போகிறார் என பல கனவுகளுடன் காத்திருந்த குழந்தைகளுடைய எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் இருந்திருக்கும். தன்னுடைய மகன் வரப்போகிறான் என பெற்றோருடைய கனவுகள் இருந்திருக்கும். ஆனால் இவை அனைத்தும் ஒரு நொடியில் விமான விபத்தில் அவர்களுடைய மரணம் தற்பொழுது செய்தியாக மாறியிருக்கிறது, ஒரு துக்க செய்தியாகவே மாறியிருக்கிறது என்றலாம். அந்த வகையில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்த இந்த ஏர் இந்தியா போயிங் விமானம் என்பது அதில் இருநூத்தி நாற்பத்தி ஓரு பேரும் இதில் மரணமடைந்திருக்கலாம் என்ற ஒரு தகவல் தான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கிறார். அவர்தான் ரமேஷ் விஸ்வாஸ் குமார். அவர் எப்படி தப்பித்தார் என்ற என்ற கேள்வியை செய்தியாளர்கள் அவர் முன்னில் வைக்கும் பொழுது, அந்த விமானத்திலிருந்து எமர்ஜென்சி எக்ஸிட் என்பார்கள். ஒவ்வொரு முறையும் விமானம் டேக் ஆஃப் ஆவதற்கு முன்பாக, விமானம் ஓடுதளத்திற்கு வருவதற்கு முன்பாக ஒரு விமானியுடைய துணை விமானியோ அல்லது அது உள்ள இருக்கக்கூடிய அந்த கேபின் க்ரூ என்பார்கள் ஆங்கிலத்தில், அதில் இருக்கக்கூடிய சிப்பந்திகள் எப்படி அவசர நேரத்தில் விமானத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று அந்த பயணிகளுக்கு அறிவுரைகள் வழங்குவார்கள். அங்கு இருக்கக்கூடிய க கண்ணாடிகளை உடைத்து கொண்டு எப்படி வெளியேறுவது, அதே போல அவர்கள் பாராசூட் எப்படி அணிவது என உள்ளிட்ட அந்த உபகரணங்கள் எங்கெல்லாம் இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் செய்கை மூலம் செய்து காண்பிப்பார்கள். அதே போல எமர்ஜென்சி எக்ஸிட்டில் அமர்ந்திருப்பவர்களுக்கு உடனடியாக விபத்து ஏற்படும் பொழுது அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் மூலமாக அவசர வழி வழியாக உடனடியாக வெளியேறுவது என எப்படி என்று அவரிடம் அறிவுறுத்தல்கள் வழங்குவார்கள். என்றால் அவர் பயணியாக இருந்தாலும் அந்த விமானத்தில் பயணிக்கக்கூடிய நபர்களுடைய ஒட்டுமொத்த உயிரும் அந்த ஓட்டுநர்களிடம், அந்த பைலட்டிடம் இருந்தாலும் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டில் அமர்ந்திருப்பவர்கள் மிக முக்கியமான ஒரு வேலையை செய்ய வேண்டும். என்றால் விபத்து நேரிடப் போகிறது என்றால் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்து அதன் மூலமாக அவர் தப்பிப்பது மட்டுமல்லாமல் மற்ற பயணிகளையும் தப்பிப்ப வைக்கக்கூடிய அந்த பணியும் அவரிடம் இருக்கும். சிப்பந்திகள் ஒருபுறம் செய்திருந்தாலும் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டில் அமர்ந்திருப்பவர்களுக்கு அது எப்படி செயல்பட வேண்டும், அதை எப்படி திறக்க வேண்டும் என்ற செய்முறையை அவருக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இது வழக்கமாக செய்யக்கூடிய பணி. அந்த வகையில் எமர்ஜென்சி எக்ஸிட்டில் தப்பித்தவர் தான் ரமேஷ் விஸ்வாஸ்குமார். அவர்தான் இந்த விமானம் எப்படி இறுதி நேரத்தில் பயணித்தது, அதாவது புறப்பட்ட அந்த ஐம்பத்தி ஒன்பது நொடிகள் மட்டுமே அது பறந்திருக்கிறது. முப்பத்தி ரெண்டு நொடிகள் மேலே பறந்திருக்கிறது. கீழே அதாவது ஓடுதளத்திலிருந்து விபத்து நடந்தது ஐம்பத்தி ஒன்பது நொடிகள் ஆகியிருக்கிறது. இதில் இந்த ஐம்பத்தி ஒன்பது நொடிகளில் என்னென்ன நடைபெற்றது, விமானத்திற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே விமானத்தில் ஏறி ஒவ்வொருவரும் அவர்களுடைய இருக்கையில் அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது ஏதேனும் அசௌகரியமாக இருந்ததா, அல்லது ப அங்கிருந்த பைலட்டுகளோ அல்லது வேறு ஏதேனும் ஒலிபரப்பு செய்யப்பட்டதா, அவர்கள் காதுகளில் விழுந்ததா, அல்லது விமானம் தரையிறக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்துவிட்டது என பைலட் அலாமிங் செய்வார். வழக்கமாக ஒரு விமானம் ஏதேனும் எமர்ஜென்சி நேரத்தில், அதாவது விபத்து நேரிடக்கூடிய தருவாய்க்கு தள்ளப்படக்கூடிய சூழல் இருந்தால் உடனடியாக பயணிகளுக்கு விமானம் விபத்து நேரிடக்கூடிய ஒரு அளவிற்கு வந்துவிட்டது என்று அவர்கள் தப்பிக்க தப்பிப்பதற்காக விமானி அவர்களுக்கு அந்த அறிவுரைகளை வழங்குவது அந்த நேரத்தில் இறுதிக்கட்டமாக ஒலிபெருக்கி மூலம் கூறுவார்கள். அது ஒட்டுமொத்த விமான பயணிகளுக்கும் தெரிவி தெரிவிக்கப்படும். அதுபோல தகவலை விமானி கூறினாரா என்பது குறித்தெல்லாம் இந்த ரமேஷ் விஸ்வாசிடம் கேட்டால்தான் முழுமையான தகவல் தகவல் என்பது வெளியாகும். ஆகவே ரமேஷ் விஸ்வாஸ் தான் இந்த பயணத்தில் என்ன நடந்தது என்பது குறித்தான முழுமையான தகவல்களை என்ஐஏ, காவல்துறை என நிச்சயமாக இது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே தற்பொழுது இணைந்திருக்கிறார் முன்னாள் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. அவர் கப்பல் துறையில் பணியாற்றியிருந்தாலும் விமானப்படையுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். நெல்லையிலிருந்து சேவியர் இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம். இந்த விமான விபத்து என்பது ஒட்டுமொத்த உலகத்தையே துயரில் ஆழ்த்தி இருக்கிறது. பல வெளிநாட்டு பயணிகள் வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் இந்த துயரமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழலில் முதல் கட்டமாக ஒரு முன்னாள் இராணுவ வீரராக இந்த விமான விபத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த விமான விபத்தை எப்படி அணுகிறீங்க? ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் ஒரு ஒரு உயிர் கூட போகக்கூடாது என ஒவ்வொருவரும் அந்த கப்பல் படையாக இருக்கட்டும், விமானப்படையாகட்டும், தரைப்படையாகட்டும், அதற்காக உங்களுடைய உயிரையும் துச்சமென மதித்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவீங்க. இது போல ஒரு விமான விபத்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த செய்தி கேட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது, ஒரு முன்னாள் இராணுவ ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரியா?
ஆடியோ விட்டு விட்டு வருது.
சார், இணைப்பில் தான் இருக்கேன், நீங்க பேசலாம்.
ஆ சரி சார், சரி. அதாவது சார், நான் வந்து இந்தியன் நேவியில் எங்களுக்கு ஏர்போர்ட் இருக்குது. கோவா, கொச்சின், அரக்கோணம், அந்தமான் அந்த மாதிரிலாம் ஏர்போர்ட் இருக்குது. இதில் சிவில் ஃப்ளைட்டும் ஆப்ரேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி எனக்கு த்ரூ அவுட்டு சர்வீஸ் வந்து என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து air traffic controller. So as a air traffic controller நான் அந்த மாதிரி ஏகப்பட்ட எமர்ஜென்சிஸு, ஆக்சிடெண்ட்டு இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன் சர்வீஸில். ஆனால் சிவில் ஃப்ளைட்டு ஆக்சிடெண்ட் வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும் பெரும்பாலும். ஏன்னா அவங்ககிட்ட எல்லா வித லேட்டஸ்ட்டு டிவைசஸ்ஸு, ஆட்டோ ஆக்சிலரி யூனிட்டுப்பாங்க, பவர் யூனிட், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. ஆனால் அதையும் மீறி இந்த சம்பவம் நடந்தது வந்து ஆஸ் ஏ அவியேஷன் அவியேட்டர் எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. எனக்குன்னு இல்லை, என்டையர் உலகமே இப்போ திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு, இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த விபத்து நடந்திருக்கு. இது நடந்ததுக்கு வந்து என்ன காரணம்னு இம்மிடியட்டாக சொல்ல முடியலை. ஏன்னா ஏர்கிராஃப்ட்டு இப்போ நாங்கள் அந்த வீடியோலாம் பார்க்கோம், வந்து ஒரு சர்டன் ஹைட்டு, ஒரு நாங்கள் நார்மலாக கண்ட்ரோல் டவரில் இருக்கும்போது எல்லாம் கொடுத்துட்டு ஒரு டூ தௌசண்ட் ஃபீட் இல்லைன்னா thousand five hundred feet climb பண்ணதுக்கப்புறம் turn left or right, then set course as per navigation அந்த மாதிரி சொல்கிறது உண்டு. இப்போ அந்த ஹைட் அச்சீவ் பண்ணி எது ப்ராப்ளமாக இருந்தாலும் கூட அவங்க even they can go around and again coming for landing, அந்த ப்ரொவிஷன் அவங்களால பண்ண முடியும். பட் இது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்டில் போகிறப்ப அந்த சம்பவம் நடந்ததுனால மெஷினரி ஃபால்ட்டா, இன்ஜின் ஃபால்ட்டா, இப்போ ரெண்டு இன்ஜின் அட் ஏ டைமில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸே இல்லை. ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆனாலும் கூட இன்னொரு இன்ஜினை வச்சு சப்போர்ட்டிவாக அவங்க லேண்டிங் பண்ணலாம், டேக் ஆஃப் பண்ணலாம். ஆனால் பைலட்டை பொறுத்தவரையில் ரெண்டுமே ஒரு பெரிய இதுதான் சொல்லணும். லேண்டிங்கும் டேக் ஆஃப் வந்து அந்த டைமில் தான் அவங்க they must they always concentrate during landing and taking off. இது வந்து அவங்களுக்கு டேக் ஆஃப் பண்ணதுமே, அதான் வித்தின் அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் அவங்களுக்கு என்ன சேருது அந்த மேடே மேடேன்னு கூட சொல்லக்கூடிய மூணு தடவை சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் டைம் இருந்திருக்கு. அதை கெஸ் பண்ணி ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலோ இல்லைன்னா பைலட்டோ ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு அங்கே டைம் இல்லை. ஸோ இவ்வளோ பெரிய சம்பவம், அதுவும் இந்த அட்வான்ஸ்டு ஏர்கிராஃப்ட். இப்போ போயிங் செவன் த்ரீ செவனில் நான் நிறைய ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்ட்டுன்னு நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி தான் அந்த ஏர்கிராஃப்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி இது கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஃபீல்டில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் இது இது பண்ணாங்க. பதினோரு வருஷம் ஃபீல்டு இருக்குது. மோரோவர் பைலட்டை பார்த்தீங்கன்னா வெரி எக்ஸ்பர்ட் பைலட். கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் ஃப்ளைங் பண்ணியிருக்காரு சுமித் சபர்வால்ங்கிற கேப்டன் சுமித் சபர்வால். அண்டு கோ பைலட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு மணி நேரம் ஃப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏர் இண்டியா அப்ராட் ஃபாரின் போகிற ஜெட்லெல்லாம் வெல் எக்ஸ்பர்டைஸ் பைலட்டு தான் பெரும்பாலும் டிப்ளாய்மெண்ட் பண்ணுவாங்க ஏர் இண்டியா அத்தாரிட்டி. அது இப்போ டாட்டா டேக் ஓவர் பண்ணதுலேருந்து அவங்க they are very much concentrated and pin to plane பாங்கல்ல, அவங்க கண்டுபிடிச்ச பின் டு பிளேன் அதே மாதிரி தான் they work in all aspects. So அவ்வளவு துரிதமாக நடந்தும் முன்னெச்சரிக்கை இருந்து ஒரு ஏர்கிராஃப்ட் நீங்கள் பிசிக்கலி பார்த்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் லான்ச்லேருந்து பேசஞ்சர்ஸு போர்டு ஆகுற வரைக்கும் அவ்வளவு செக்யூரிட்டி செக்ஸ் எல்லாமே ஸ்கேன், போகிற லக்கேஜ் முதற்கொண்டு அவங்ககிட்ட எதுவும் இருக்க உடைமைகள் எல்லாமே ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே ஏற்றுறாங்க. உள்ளே ஏற்றுனதுக்கப்புறம் எத்தனை பேர் செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து பைலட்டுக்கு இது பண்ணுவாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, செக்யூரிட்டி செக் கம்ப்ளீட்டட் அப்படின்ட்டுன்னு. ஸோ நாங்கள் as a air traffic controller வந்து நாங்கள் பைலட்கிட்ட கேட்போம் ஃபஸ்ட்டில், கன்ஃபார்ம் ரிக்வ செக்யூரிட்டி கம்ப்ளீட்டட், அவங்க அஃபர்மேட்டிவ் அப்படின்ட்டு ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ ரிக்வஸ்ட் அப்போவுமே பைலட்டெல்லாம் சொல்லுவார், two thirty passengers on board, security check completed, requesting for checking அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் அந்த ahmedabad ஏர்போர்ட்னா ahmedabad ஏர்போர்ட்டில் உள்ள வெதர் ரிப்போர்ட் கொடுப்போம். டெம்பரேச்சர் எவ்வளவு, க்ளவுட் பேஸ் எவ்வளவு, எண்ட் ரூட்டில் போகிற அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும், சப்போ போகிற வரைக்கும் மினிமம் அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் அவங்க டேக் ஓவர் பண்ணுற வரைக்கும் உள்ள கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எல்லாமே வெதர் ரிப்போர்ட் எங்களுக்கு எல்லாமே டேபிளில் வந்துடும். அதை பாஸ் பண்ணுவோம் பைலட்டுக்கு. அது எல்லாமே நோட் பண்ணிக்கிடுவாங்க. நோட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இது ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கு அப்புறம் ரிக்வஸ்டிங் இன்ஜின் ஸ்டார்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் வந்து பெரிய vast subject and responsible professional also. ஏன்னா அவங்க ஏர்கிராஃப்ட் மேலே எவ்வளவோ ஏர்கிராஃப்ட் பறக்கலாம், பறந்தாலுமே அவங்க வந்து பைலட் வந்து must obey air traffic controller.
அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் தான் டிஜிசிஏ எல்லாமே வேர்ல்டு வைடு நடந்துட்டு இருக்குது. அதனால அவங்களுக்கு ஈவன் தப்பாக தெரிஞ்சாலும் கூட எங்கிட்ட இன்ட்ரோகேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபைனலில் ஒரு ஏர்கிராஃப்ட் வருது, நீங்கள் இறங்க சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த டைம், இந்த ஏர்கிராஃப்ட் ஒரு லேண்டிங்க்கு வருது, இன்னொரு ஏர்கிராஃப்ட் பின்னாடி வருதுன்னா நாங்கள் அதுக்கு அட்வான்ஸாக அந்த டைம் ஃபேக்டரை இது பண்ணி அதை இறங்கிரும், இறங்கி அந்த லேனில் போயிடும். So that it won't be obstructed for for the landing aircraft. So அது எல்லாமே டிசிஷன் மேக்கிங் வந்து by air traffic controller. So they will simply obey us pilot. So இது இந்த சம்பவம் வந்து இது ரொம்ப ஒரு பெரிய துரதிருஷ்டமாக யாருக்குமே எதுவுமே கணிக்க முடியலை. எப்படி நடந்திருக்கலாம். பேடு ஹிட்டு, பேடு ஹிட்னா அந்த ப்ரொப்பல்லரில் ரெண்டு சைடில் இன்ஜின் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொப்பல்லரில் ஒரு கழுகு இந்த மாதிரிலாம் சில சமயம் இப்போ மாட்டிக்கிடும். மாட்டிக்கும் போது அதில் அந்த ரோ அந்த ஃபேன் சுற்றுறது இல்லையா, அந்த ஸ்பீடு அதுதான் முக்கியம் ஏர்கிராஃப்ட்டுக்கு அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் அது அப்போ லண்டன் வரைக்கும் போகிற ஃப்ளைட்டுங்கிறனால மேக்ஸிமம் ஃபியூவல் கிட்டத்தட்ட one lakh twenty six thousand litres விங்ஸில். எப்பவுமே ஏர்கிராஃப்டில் வந்து அந்த சைடு விங்ஸில் தான் ஃபியூவல் கேரி பண்ணுவாங்க. அது ஸோ மெனி ரீசன்ஸ் இதுனாலும் கூட அது செப்பரேட் செப்பரேட் கம்பார்ட்மெண்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ரிக்ஷன் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு for attaining the cooling effect. பறக்கும்போது அந்த இன்ஜின் அந்த இது சூடாகாமல் கூலிங் எஃபெக்ட் இன்ஜினுக்கு இது பண்ணுறது. ஸோ இந்த விபத்து வந்து எதனால் நடந்துச்சு, எவ்வளவோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எது ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறது யாராலையுமே கணிக்க முடியலை. இப்போ சில எல்லா நாட்டிலையும் நடக்குது, ஆஸ்திரேலியாவில் நடக்குது, கொரியாலலாம் நடந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு, இன்னும் அதோட ரீசனே கண்டுபிடிக்க முடியலை. ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் மட்டும் இல்லை, அமெரிக்காவில் அடிக்கடி நடக்குது. பட் ஈவன் போயிங் விமானம் அந்த தயாரித்த கம்பெனியே they all are shocked now, especially D
அஹ், நிச்சயமா சார், இவ்வளோ அஹ், பெரிய விபத்து நடந்திருக்கிறது. ஆனால் விமான ஓட்டுநர் கடைசியாக பைலட் வந்து அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு பேசும்பொழுது mayday என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அந்த mayday என்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? நான் கையறு நிலையில் இருக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் டேக் நீங்கள் தான் டேக் ஓவர் பண்ணி பாதுகாக்கணும் விமானத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையா, இல்லை என்ன சொல்ல வி- இருந்திருக்கிறார்? அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன சார்?
sir, mayday அப்படின்னு ஒரு தடவை கூப்பிட்டா we are in danger, நாங்கள் ஒரு ஆபத்தில் இருக்கோம்னு அர்த்தம். மேடே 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 அப்படின்னு மூணு தடவை கூப்பிட்டா என்டையர் ஏர்கிராஃப்ட் பேசஞ்சர்ஸ் வந்து கோயிங் டு ப்ராப்ளம் ஷார்ட்லி அப்படின்னு அர்த்தம். அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போன பிறகு தான் பைலட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா எல்லாமே இண்டிகேஷன் உள்ளே இருக்குது, இன்ஜின் ஃபெயிலியர் எல்லா மானிட்டர் எல்லாத்தையும் பண்ணிட்டு வெல் எக்ஸ்பர்டைஸ் பைலட். ஸோ அவங்க அந்த முடிவுக்கு வரப்போய் தான் மேடே மேடே மேடேன்னு மூணு தடவை கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருக்கலாம், இதுக்கு முன்னாடி எவ்வளவோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த வார்த்தையை வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. அதாவது சேவ் அவர் சோல், எஸ்ஓஎஸ்மாங்க. இந்த மேடே மேடே மேடேன்னு மூணு தடவை கூப்பிட்டாச்சுன்னா அது வேற ஆல்டர்னேட்டே இல்லை. நாங்கள் we are in distress, we are about to crash அப்படிங்கிற முடிவுக்கு வரப்போய் தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு.
பறவை மோதுவதனால இவ்வளவு பெரிய விமானம் விபத்துக்கு உள்ளானது என அந்த சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் கூறியிருக்கிறாங்க. அந்த பறவை மோதுவதனால இவ்வளோ பெரிய விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு பறவைனால இவ்வளோ பெரிய விபத்து நடப்பதற்கான சூழல் இருக்குமா, அல்லது வேற ஏதேனும் சதி செயல்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை கீழே இருந்து துப்பாக்கியால் சுடும் பட்சத்தில் இவ்வளோ உயரத்தில் சுடக்கூடிய ஒரு சூழலுக்கு இருந்திருக்குமா? ஏன்னா எட்நூத்தி இருபத்தைந்து அடி, அதாவது நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே இருக்கிற இருக்கும்பொழுது தான் ரைட்டு லெஃப்டே பா திரும்புங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம் கண்ட்ரோல் ரூம்லேருந்துன்றீங்க. அப்படி சொல்லும்பொழுது அந்த எட்நூறு அடிக்கு கீழே துப்பாக்கி சூடுகள் ஏதேனும் நடத்தப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை பறவைதான் காரணமாக இருந்திருக்குமா, இல்லை என்ன செய்ய வாய்ப்பு இருந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சதி செயல்கள் இதில் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை அந்த மாதிரி இதுக்கு போ போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அதை பாருங்க, வீடியோவில் நம்ம கிளியராக தெரியுது. ஒரு ஹைட்டுக்கு போகிறாங்க, அதுக்கு மேலே அவங்களால கிளைம் பண்ண முடியலை, அப்படியே ஸ்டாட்டிக்காக வந்து கீழே டவுன் ஆகுது. ஸோ அதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது ஏதோ இன்ஜின் கோளாறு அந்த மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்ட்டுன்னு. நீங்கள் கேட்ட மாதிரி பறவைன்னு நம்ம சொல்கிறோம், அதோடைய அந்த சைடில் ஜெட்டு இன்ஜின் இருக்குல்ல, பார்த்தீங்கன்னா ப்ரொப்பல்லர் சுற்றும். அதில் அது வந்து எத்தனையோ தௌசண்ட் ஆர்பிஎம்ல அது ரோல் ஆகுறது. ஏன்னா அது இப்போ நீங்கள் வெரி சிம்பிள், இப்போ காரில் நல்லா ஃபுல் ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு பிரேக்கை அமுக்கிட்டு ஃபுல்லாக கொடுத்துட்டு நீங்கள் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்க, சேம் பிரின்சிபிள். ஆமாம், மூவ் ஆகும். அது நீங்கள் காக்பீட்டில் போய் இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இருக்கும்போது அவ்வளவு தௌசண்ட் ஆர்பிஎம்ல சுற்றுறதுல இது நடந்திருக்கு. நான் கொச்சின்லலாம் பார்த்துருக்கேன். அங்கே வந்து இந்த கழுகுகள் ரொம்ப ரொம்ப வரும் ஏர்போர்ட்டை ஒட்டி, உள்ளே போயிடும். உள்ளே போயாச்சுன்னா சுற்றி அப்பவுமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணி இன்ஜினே சீஸ் சீஸ் ஆயிரும். அந்த இன்ஜினை ரெக்டிஃபை பண்ணவங்கள டூ டேஸ் த்ரீ அதை எடுத்துட்டு திருப்பி வேற இதுதான் ஏர்கிராஃப்ட், இன்னொரு சப்ஸ்டியூட் ஏர்கிராஃப்டை கூப்பிட்டு தான் பேசஞ்சர்ஸ் எல்லாம் போர்டு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்துக்கு நம்ம நினைக்கிறோம் நம்ம நினைக்கிறோம் சின்ன குருவி தானே சின்ன குருவி தானே, அதோட இம்பேக்ட் வந்து பயங்கரமாக இருக்கும் அது மோதும் போது.
அஹ் நிச்சயமாக இந்த நேரத்தில் மிக முக்கியமான நேரத்தில் ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியாக வந்து பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீங்க. உங்களுக்கு நன்றி சார். அஹ் மறுபுறத்தில் மிக முக்கியமான கருத்துக்களை சேவியர் கூறியிருக்கிறார், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். அவர் கூறக்கூடிய இரண்டு விடயங்கள் இதிலிருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் ஒன்று, அஹ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பைலட் தான் இந்த விமானத்தை இயக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மற்றொன்று, பறவைகள் மோதினாலும் ஒரு பெரிய விமானம் விபத்துக்குள்ளாகி இது போல வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று இரண்டு விடயங்களை கூறியிருக்கிறார். ஒன்று, தொழில்நுட்ப கோளாறாக இருக்க வேண்டும், இல்லையெனில் பறவை மோதி இருக்க வேண்டும். இந்த இரண்டு விடயங்கள் தான் இதில் இந்த விபத்துக்கான முதற்கட்ட காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என முன்னாள் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் கூறியிருக்கிறார். இனி செய்தி அஹ், அரங்கிலிருந்து நீங்கள் தொடரலாம்.